ஆசிரியராக பணியாற்றும் யமுனா அன்றைய தினமும் பள்ளி செல்வதற்கான பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்டாள். சற்று நேரத்திற்கெல்லாம் பேருந்து புறப்பட தொடங்கிய போது கூட்டம் அதிகமாகி கொண்டிருந்தது. ஆடு மாடுகள் போல மக்களை அடைத்து கொண்டு பேருந்து புறப்பட்ட போது யமுனாவின் எதிரே வந்து நின்றபடி கம்பியை பிடித்து கொண்டிருந்த ஒருவன் தன்னையே உற்று பார்ப்பதை யமுனா கவனிக்க தவறவில்லை. நெஞ்சு பகுதி சேலையை சரியாக இழுத்துவிட்டு கொண்ட யமுனா அவனை பார்ப்பதை தவிர்த்து சாளரம் வழியே வெளியே நோக்கினாள். சற்று நேரம் கழித்து அவன் தன்னை பார்க்கிறானா என எண்ணியபடி அவனை பார்த்தபோது அவன் இன்னும் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் அவ்வாறு தன்னை பார்ப்பது கண்டு எரிச்சலடைந்த யமுனா அவனை பார்த்து முறைத்த போது அவனே பேசத் தொடங்கினான். நீங்க யமுனா தானே? என்ன தெரியுதா? சட்டென்று அவன் அவ்வாறு கேட்டபோது பதட்டமடைந்த யமுனா அவனை அடையாளம் கண்டுகொள்ள முயற்சித்தாள். ஆம், நான் யமுனா தான். நீங்க யாரு? உங்களை எனக்கு தெரியலையே. என்ன யமுனா, என்ன தெரியலையா? உங்களுக்கு முதல் பேட்ச் ராவணன் ஞாபகம் இருக்கா? அவன் தனது பெயரை சொன்னதும் தான் தனது பள்ளியில் படித்த பக்கத்து வகுப்பறை ராவணனை நினைவுக்கு வந்தது. அவனா இவன்? அவன் குண்டா இருப்பானே, இவன் ஒல்லியாக இருக்கிறானே. அவள் அதைத்தான் யோசிக்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட ராவணனே அதற்கான காரணத்தை சொல்லத் தொடங்கினான். யமுனா, நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று எனக்கு புரியுது. அவனுக்கும் இவனுக்கும் உள்ள வித்தியாசம் தானே. அது வந்து எனக்கு இப்போ புற்றுநோய், எப்ப சாவனோ தெரியல. இங்க பாருங்க, மண்டையில ஒரு முடியும் இல்ல. பட்டென தன் தலையில் இருந்த தொப்பியை கழற்றி தனது மொட்டை தலையை காட்டிய போது அதிர்ந்து போன யமுனா அவனின் நிலையை எண்ணி வருத்தப்பட்டாள். ஓ, அப்படியா? ரொம்ப கவலையா இருக்கு ராவணன். சாரி, உங்களை வேற நான் தப்பா நினைச்சிட்டேன். Sorry sorry, it's okay Yamuna, எல்லாம் பழகி போச்சு. கொஞ்ச நாள் வாழப்போற என்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் இப்பெல்லாம் கவலைப்படுறதே இல்லை. இருக்க மட்டும் மகிழ்ச்சியா வாழ வேண்டும் என்பதுதான் என் குறிக்கோள். மரணத்துக்காக காத்திருப்பது என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை எண்ணி பார்க்கவே யமுனாவின் உள்ளம் ஒரு முறை நடுங்கியது. யமுனா, இப்ப என்ன வேலை பார்க்கறீங்க? நான் டீச்சரா இருக்கேன். இப்போ ஸ்கூலுக்கு தான் போய்கொண்டிருக்கிறேன். நீங்க என்ன செய்றீங்க? நானா யமுனா, எதுவும் இல்லை. செய்த வேலையையும் விட்டுட்டேன். அக்கா ஒருத்தி வெளிநாட்டுல இருக்கா, அவதான் காசு அனுப்புறா. வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்லிட்டா. அதனால சும்மா சாப்பிட்டு கொண்டு ஊர் சுற்றுகிறேன். கொஞ்ச நாள் தானே, அனுபவிச்சுட்டு சாகலாம். சாகலாம் என்பதை இலகுவாக அவன் சொல்லிய போது யமுனாவின் இதயத்தை அது கசக்கி பிழிந்தது. ராவணன், ஏன் இப்படி பேசுறீங்க? எனக்கு ஒரு டாக்டர் தெரியும். அவர் இந்த கேன்சரை எல்லாம் குணப்படுத்தி விடுவார். நீங்க ஒருக்கா அங்க போங்களேன், கட்டாயம் குணப்படுத்தி விடுவார். பல பேரை குணப்படுத்தி விட்டிருக்கிறார். போறீங்களா? யமுனா அவ்வாறு கூறியதும் கலகலவென சிரித்த ராவணன், இது குணப்படுத்த முடியாதாம், இன்னும் ஒரு மாதம் தான் டாக்டர் காலக்கெடு விதிச்சிருக்காங்க. நீங்க வேற யமுனா.
அவனின் சிரிப்பு யமுனாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தினாலும் அதனை கட்டுப்படுத்தி கொண்டு மறுபடியும் தனக்காக போகுமாறு கேட்டுக்கொண்டாள். இறுதியில் அவளுடன் வருவதாக ஒத்துக்கொண்ட ராவணன் அவள் பள்ளி முடித்து வந்ததும் அவள் குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து சேர்ந்தான். அங்கு இருந்த ஒரு சித்த வைத்தியர் ராவணனின் புற்றுநோய் வீரியத்தை ஆராய்ந்து அதற்கேற்ப மருந்துகளை அளித்து தினமும் வந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். அவரது நம்பிக்கை தரும் வார்த்தைகள் ராவணனின் மனதில் சாகமாட்டேன் என்ற நம்பிக்கையை விதைக்கத் தொடங்கி இருந்தது. அவனை காப்பாற்றி விடலாம் என்ற நம்பிக்கை யமுனாவின் மனதிலும் எழத் தொடங்கி இருந்ததால் தினமும் காலையில் தாயிடம் சொல்லிவிட்டு ராவணனின் கூட பயணிக்க தொடங்கி இருந்தாள். ஒரு வாரத்திலேயே நம்பிக்கை தருமளவிற்கு ராவணனின் உடலில் பல மாற்றங்கள் ஏற்பட தொடங்கியது. விழுந்த முடிகள் கூட வளரத் தொடங்கி இருந்தன. இரத்த வாந்தி கூட இப்போது வராமல் நின்றிருந்தது. சற்று உடம்பும் பருமனாக தொடங்கி இருந்தது. அடுத்த ஒரு மாதத்திலேயே புற்றுநோய் செல்கள் அழிக்கப்பட்டு நல்ல செல்கள் வளரத் தொடங்கி இருப்பதாக மருத்துவர் சொன்னபோது ராவணனை விடவும் யமுனாவே அதிக மகிழ்ச்சி அடைந்திருந்தாள். இனி பயமில்லை, புற்றுநோய் முழுமையாக நீங்கிவிட்டது என்று மருத்துவர் அறிவித்த போது மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்த ராவணன் பக்கத்தில் நின்றிருந்த யமுனாவை இரு கைகளாலும் தூக்கிச் சுழற்றினான். அவனின் மகிழ்ச்சியை தன் மகிழ்ச்சியாக எண்ணிய யமுனாவும் அவனின் விருப்பத்திற்கு தடையேதும் சொல்லவில்லை. போகும் வழியில் அவனின் பைக்கின் பின்னே அமர்ந்திருந்த யமுனா அவனிடம் பேச்சு கொடுத்தாள். என்ன ராவணன், இப்போ சந்தோஷம்தானே? பாதி சந்தோஷம்தான், ஆனா மீதி சந்தோஷம் கிடைத்தால்தான் எனக்கு முழுமையடையும். அது என்ன மீதி சந்தோஷம்? வெளிநாடு போக போறியா? சரிப்போ உன் அக்காவிடம். என் மனைவி அரசாங்க உத்தியோகத்தில், அதுவும் டீச்சரா இருக்கும்போது நான் ஏன் வெளிநாடு போகணும்? ராவணன் அவ்வாறு சொல்லிய போது திடுக்கிட்ட யமுனா அவன் தன்னைத்தான் சொல்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள். பைக்கை நிப்பாட்டுங்க ராவணன், நான் இறங்கணும். கோபமாக அவள் சொன்னதால் திடுக்கிட்ட ராவணன் பைக்கை நிறுத்தினான். அதிலிருந்து இறங்கிய யமுனா விறுவிறுவென நடக்கத் தொடங்கினாள். ஓய் நில்லுடி, நடித்தது போதும், வந்து வண்டியில ஏறு. காளியம்மனுக்கு எழுதி போட்ட சீட்டுல புற்றுநோய் குணமானால் அவனையே திருமணம் செய்வதாக எழுதியது என்னாச்சு யமுனா? தான் எழுதிய துண்டு சீட்டை பிரித்து படித்தபடியால் தான் இவ்வளவு துணிவோடு பேசுகிறான் என்பதை புரிந்து கொண்ட யமுனா செல்ல கோபத்துடன் குனிந்து கீழே கிடந்த கல் ஒன்றினை எடுத்து அவனை நோக்கி எறிந்தாள். ஆனால் அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை அதுதான் அவனின் உயிரை குடிக்கப் போகிறது என்று. அவள் சாதாரணமாக வீசிய கல் நேராக வந்து ராவணனின் நெற்றி பொட்டில் பட்டபோது பைக்கில் இருந்து கீழே விழுந்த ராவணன் இரண்டு தடவை இழுத்தபடி அடங்கி போனான். விதியை மதியால் வென்றாலும் விதி அவனை முடித்திருந்தது.